வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா பென்சில் கிரேப் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய பென்சில் கிரேப் தான் நம்ம பார்க்க போகிறது. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் கலர். பீட்ரூட் கலர் தான் உங்களுக்கு லைட் பீட்ரூட் கலர் தான், ரொம்ப டார்க் கிடையாது. சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் எப்படியோ அதே மாதிரி தான் ப்ளவுஸ் வரும். ரொம்பவே அழகாக இருக்கும். பென்சில் கிரேப் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், வாஷிங் மிஷினில் கூட போட்டு எடுத்துக்கலாம். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு சாரீஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியில் உங்களுக்கு 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சென்ட்ரல் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே கோல்டன் கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து
கோல்டன் கலர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்டர்ட் கலர் கலந்துருக்கும். சாரி பார்த்தா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சாரி. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்து உங்களுக்கு பென்சில் கிரேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது பார்த்தா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸு. இதே மாதிரி தான் இருக்கும் பல்லு டிசைன் இந்த சாரியில. சாரியில் உங்களுக்கு 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்ட்ரல் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. சாரியில் பார்த்தா இதுதான் பல்லு டிசைன். சாரியோட கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு டார்க் மஸ்டர்ட் கலர் பார்டரு, சாரியோட பிளவுஸு, பல்லு டிசைன் இதுவுமே மூணுமே சேமாக தான் இருக்கும். நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சாரி. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sky blue.
ஸ்கை ப்ளூ உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து 3 கலர்ஸ் இருக்கு. இதில் பார்த்தா கோல்டன் கலர், ஸ்கை ப்ளூ, உங்களுக்கு பீட்ரூட் கலர். சாரியில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, உங்களுக்கு பிளவுஸுமே இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு, சாரியோட பிளவுஸு. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். 1 மீட்டர் அளவு உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. நீங்கள் வேணால் ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸு. சாரி பார்த்தா உங்களுக்கு பென்சில் கிரேப் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய பென்சில் கிரேப் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இது சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி இருக்கும். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு பிளைனாக தான் இருக்கும். பிளைன்லேயும் உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். சாரியோட கலர்ஸ் போய் உங்களுக்கு டார்க் ஸ்கை ப்ளூ. பார்த்துட்டு இருக்கிற சாரி உங்களுக்கு பென்சில் கிரேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
ஆனியன் கலர். ஆனியன் கலர் உங்களுக்கு சில்வர் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரியில் உங்களுக்கு பார்டர் எந்த மாதிரி இருக்குதோ அதே மாதிரி தான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். ஒரு சில சேரில் பல்லு டிசைன் இருக்குது, ஒரு சில சேரில் பிளவுஸ் இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு சாரியில் பார்த்து உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. சாரி ரொம்பவே அழகாக இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்து உங்களுக்கு 280 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்க்குற கலர் வந்து ஆஷ் கலர். ஆஷ் கலர் நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலரும் உங்களுக்கு ரொம்பவே பீட்ரூட் கலரும் உங்களுக்கு மஸ்டர்ட் கலரும் கலந்த மாதிரி பிளவுஸு. சாரியில் பார்த்தா உங்களுக்கு பிளவுஸு பல்லு டிசைன் ரெண்டுமே இருக்கு. சாரியோட பிளவுஸ் பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு பிளவுஸு. சாரியில் பல்லு டிசைன் சேமாக வந்திருக்கு. 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
சாரியில் பல்லு டிசைன் பார்த்துடலாம். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸு உங்களுக்கு பல்லு டிசைன் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 280 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாருங்க, உங்களுக்கு கோல்டன் கலர், கோல்டன் கலர் உங்களுக்கு ரெட் கலரும் கலந்த மாதிரி saree. இந்த சாரியில் ஃபுல்லாக உங்களுக்கு டால் டிசைன் தான். ஃபுல்லாகவே டால் பொம்மை டிசைன் தான் இருக்கு. சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு 280 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. நீங்கள் மெரூன் கலர் ப்ளவுஸ் கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பிளாக் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிஸ்தா கிரீன் கலர், பிஸ்தா கிரீன் உங்களுக்கு பீச் கலரும் கலந்த மாதிரி saree.
உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த சாரியில் பார்த்தா உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கு. பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்துடலாம். சாரியில் பல்லு டிசைன் கிடையாது, உங்களுக்கு ப்ளவுஸ் மட்டும்தான் வந்திருக்கு. சாரியில் பார்டரும் உங்களுக்கு ப்ளவுஸ் ஒரே மாதிரி இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற saree பார்த்தா உங்களுக்கு பென்சில் கிரேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். Saree washing மிஷினில் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி ஒரு saree பார்த்தா ஒன்றுமே ஆகாது. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 280 தான். இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு பிளாக்.
பிளாக் உங்களுக்கு மெரூன் கலரும் கலந்த மாதிரி saree. இந்த saree நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியில் ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தேன் கலர், நல்ல ஒரு டார்க் தேன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. இதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தலாம். ஒரு சில சாரியில் பல்லு டிசைன் இருக்கும், ஒரு சில சேரில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கும், ஒரு சில சேரியில் ரெண்டுமே உங்களுக்கு வந்துடும். சாரியோட ப்ரைஸ் உங்களுக்கு 280 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்.
கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்சில் கிரேப் தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய பென்சில் கிரேப் தான் பார்த்துருக்கிறது. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.